தேவாதிராஜ மகிஷீம் கிருஷ்ணாரண்யஸ்தலாதிபாம் தர்ஷதீர்த்த தட்டாவாசாம் வந்தே ரக்தாப்ஜ நாயகீம். தேரழுந்தூர் என்கிற அற்புதமான திவ்ய க்ஷேத்திரத்தை நாம் தரிசித்து கொண்டு வருகிறோம். மூலவரான தேவாதிராஜன் வரலாற்றை பார்த்தோம். அவர் காட்டக்கூடிய பெருமை, பரத்வம் என்கிற குணத்தையும் தெரிந்து கொண்டோம். அடுத்ததாக கோசகன் ஆமருவி அப்பன் என்கிற பெயரோடு எளிமையே வடிவமான மிகச்சிறந்த அழகோடு காட்சியளிக்கக்கூடிய உற்சவமூர்த்தியையும் சேவித்து கொண்டோம். ஆனால் நாம் இருக்கக்கூடிய தலத்துக்கு இவர்கள் ரெண்டு பேருமே தலைவர்கள் அல்லவாம். இந்த ஊருக்கே தலைவியாக விளங்குபவள் ரக்தாப்ஜ நாயகி என்று சொல்லப்படக்கூடிய செங்கலமலவல்லி தாயார். அவள்தான் இந்த ஊருக்கே அதிபதி என்று சொல்லப்படுகிறாள். அவளை பத்தின ஸ்லோகம்தான் இது. தேவாதிராஜ மகிஷீம் கிருஷ்ணாரண்ய ஸ்தலாதிபாம். தேவாதிராஜனான பகவானுக்கு மகிஷியாக, அவனுக்கு கைப்பிடித்த மனைவியாக இருக்கிறாள் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். பகவான் தேவாதிராஜன் தேவர்களுக்கெல்லாம் தலைவன் என்றால் அதேபோல் இவளுக்கும் பெருமை உண்டு. தேவர்கள் அனைவருமே இந்த மகாலட்சுமியைத்தான் வணங்குகிறார்கள். காந்தஸ்தே புருஷோத்தமஹ பணிபதி ஷையா ஆசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரஹ யவனிகாமாயா ஜெகன்மோகினி பிரம்மேஷாதி சுரவ்ரஜசதயிதஸ்த்வத்தாச தாசீகணஹ ஸ்ரீரித்யேவச்ச நாமதே பகவதி ப்ரூம கதம்ஸ்துவாம் வயம் என்று ஆளவந்தார் மகாலட்சுமியை பார்த்து பாடுகிறார். பிரம்மேஷாதி சுரவ்ரஜஹ சதயிதஹ துவத்தாச தாசீகணஹ. பிரம்மா, சிவன், இந்திரன், அக்னி, சந்திரன், குபேரன், யமன் இவர்கள் அனைவருமே அவரவர்கள் மனைவிமார்களோடு மகாலட்சுமி தாயாருக்கு தொண்டு செய்வதற்காகவே காத்து கொண்டிருக்கிறார்களாம். அப்ப பகவான் தேவாதிராஜன் என்றால் பிராட்டி தேவதேவ திவ்ய மகிஷி, தேவதேவனான பகவானுடைய திவ்யமான மனைவியாக இருக்கிறாளே, அதனால தேவாதிராஜ மகிஷி கிருஷ்ணாரண்ய ஸ்தலாதிபாம். இந்த ஊருக்கு கிருஷ்ணாரண்யம் என்று பெயர் உண்டு. இங்கிருந்து தொடங்கித்தான் திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணபுரம் எல்லாம் கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்கள்னு பார்த்தோம் இல்லையோ. அந்த காடு தொடங்குவதே இந்த இடத்திலிருந்து தான். அப்ப கிருஷ்ணாரண்ய ஸ்தலாதிபாம் தர்ஷதீர்த்த தட்டாவாசாம், தர்ஷ புஷ்கரணி என்பது இந்த ஊரில் இருக்கக்கூடியது. அங்குதான் உபரிச்சரவசுவனுடைய தேர் அழுந்தியதுன்னு பார்த்தோம். ஏன் தர்ஷ புஷ்கரணி என்று பெயர்?
தரிசம் தரிசம் என்றால் அமாவாசை என்று வடமொழியிலே பொருள். அப்ப அமாவாசை என்றுதான் பகவான் இங்கு காட்சியளித்தார். உபரிச்சரவசு கதை பார்த்தோமே, தை மாசத்தினுடைய அமாவாசை அன்றுதான் உபரிச்சரவசுவுக்கு தேவாதிராஜனாக பகவான் இந்த இடத்திலே காட்சி கொடுத்தார். அது நடந்த இடம் இந்த தர்ஷ புஷ்கரணி தான். அதன் கரையிலேயே பகவான் இன்றும் சேவை சாதிக்கிறார். அதனால இப்பவும் உண்டு. ஒவ்வொரு தை மாசமும் அமாவாசை வரும்பொழுது பகவானுக்கு ஆயிரம் குடங்கள்ல வெண்ணெய் கேட்டாரே உபரிச்சரவசுவிடம், அதை போல ஆயிரம் குடங்களில் வெண்ணெய் சமர்ப்பிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, கோசகனான பெருமான் தேரெழுந்தூர் பெருமாள், கூட பக்கத்திலேயே இருக்கிற கோவிந்தராஜ பெருமாள், அருகிலே இருக்கக்கூடிய திருவரங்கநாதன் ரங்கநாத பெருமாள், மூணு பேரும் இந்த தலத்தில் இருக்கிறார்கள். அடுத்து சேவிக்கப் போகிறோம். அந்த மூணு பேருக்கும் சேர்ந்து தை அமாவாசை என்று கருட சேவை இந்த ஊரிலே வெகு விமரிசையாக நடக்கிறது. அதெல்லாம் இந்த புஷ்கரணிக்கு இருக்கக்கூடிய பெருமை. அந்த புஷ்கரணியின் கரையிலேயே தர்ஷ தீர்த்த தட்டாவாசாம், தர்ஷ புஷ்கரணியின் கரையிலேயே காட்சி கொடுப்பவளாக, கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரத்துக்கு தலைவியாக, தேவாதிராஜனான பகவானுக்கு கைப்பிடித்த மனைவியாக இருப்பவள் ரக்தாப்ஜ நாயகி. வந்தே ரக்தாப்ஜ நாயகி. ரக்தாப்ஜம்னா செங்கமலம், செங்கமலவல்லி என்று பிராட்டிக்கு இந்த ஊரிலே திருநாமம் ரக்தாப்ஜ நாயகி என்று சம்ஸ்கிருதத்திலே தெரிவிக்கிறார்கள். மிக அழகான வடிவம். அபயஹஸ்தம் வரதஹஸ்தத்தோடு பெருமான் உற்சவர சேவித்தோமே, எவ்வளவு அழகாக இருந்தார். இப்ப அந்த பெருமான பிராட்டியோடு சேர்த்து சேவித்து பாருங்கள். ரெண்டு பேரும் அருகருகில் இருந்து பிராட்டி அமர்ந்த திருக்கோலத்திலும் பகவான் நின்ற திருக்கோலத்திலும் ரெண்டு பேருமான சேர்த்தி அழகை சேவித்தோம் என்றால் உடனே மனசுக்கு ஒன்னே ஒண்ணுதான் தோணும், ஐயோ யாரும் கண்ணெச்சல் போட்டுவிடக்கூடாது. மங்களம் மங்களம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு உன் சேவடி செவ்வி திருக்காப்பு என்று பெருமானும் பிராட்டியும் சேர்ந்து நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தத் தோன்றும். அப்படி அழகாக பகவானுடைய அழகுக்கு ஏத்த அழகியாக பிராட்டி இருக்கிறாள். இவளுடைய அழகுக்கும் ஏத்தவனாக பகவான் இருக்கிறான். இவர்களுக்கு மேல ஒரு பொருத்தமான தம்பதியை கண்டுபிடிக்க முடியாது. திவ்ய தம்பதிகள் என்று சொல்லுகிறோமோ இல்லையோ, நமக்கு ஊர்ல கல்யாணமானா தம்பதி, கணவன் மனைவிக்கு தம்பதி என்று பெயர். பகவானுக்கும் பிராட்டிக்கும் மட்டும் திவ்ய தம்பதிகள் என்று பெயர் சொல்லப்படுகிறது. நம்மால கற்பனை செய்து சொல்ல முடியாத அளவுக்கு ஒற்றுமை, நம்மால நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அழகிலும் சரி, குணங்களிலும் சரி, நடத்தையிலும் சரி, பண்பிலும் சரி, எல்லா விதத்திலும் ஒற்றுமை இருக்கிறதே. அதனால திவ்ய தம்பதிகள் என்று பெருமானையும் தாயாரையும் அழைப்பார்கள். அந்த செங்கமலவல்லி தாயாரோடு கூட ஆமருவியப்பனான பகவானை இந்த இடத்திலே சேவித்துக் கொண்டோம். திருமங்கையாழ்வார் இந்த பெருமானை பற்றி பாடும்போது பிராட்டியோடு சேர்த்து பாடுகிறார். திருவுக்கும் திருவாகிய செல்வா, தெய்வத்துக்கு அரசே செய்ய கண்ணா, உருவச் செஞ்சுடராழி வல்லானே, உலகுண்ட ஒருவா திருமார்பா ஒருவர்க்கு ஆத்தி உய்யும் வகை என்னால் உடன் நின்று ஐவர் என்னுள் புகுந்து ஒழியாது அருவி தின்றிட அஞ்சி நின் அடைந்தேன் அழுந்தூர் மேல் திசை நின்ன அம்மானே. அழுந்தூர் தேர் அழுந்தூரில் மேல் திசையில் நின்ற அம்மான் தேரெழுந்தூர் ஆமருவி அப்பன். அவனை பார்த்து ஆழ்வார் பாடுகிறார், திருவுக்கும் திருவாகிய செல்வா. திரு என்றால் ஸ்ரீ என்று அழைக்கப்படுகிற மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமிக்கே செல்வமாக இருக்கக்கூடியவர் பகவான் தானா. உலகத்துல எல்லாரும் யாரை செல்வம் என்று கருதுகிறார்கள்? மகாலட்சுமி தான் செல்வம். அவள் கடைக்கண் பார்த்தாலே நமக்கு பணங்காசு கொட்டப் போகிறது. அவள் அருள் இருந்தால் செழிப்போடு வாழலாம். அப்ப உலகத்துக்கே செல்வம் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி தனக்கு செல்வமாக யாரை கருதுகிறாள் என்றால் பகவான் ஆமருவியப்பனையே கருதுகிறாள். திருவுக்கும் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கு அரசே செய்ய கண்ணா. தெய்வங்களுக்கு அரசன் தேவாதிராஜன் பகவானுக்கு திருநாமமாயிற்றே. அப்ப பிராட்டிக்கே செல்வமாக இருக்கக்கூடியவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன், செய்ய கண்ணா அழகான சிவந்த கண்களை உடையவன், உருவச் செஞ்சுடர் ஆழிவல்லானே, கையில் அழகா பிரகாசமான தேஜஸோடு கூடிய திருவாழி சுதர்சன ஆழ்வாரை பிடித்திருக்கிறான். உலகுண்ட உருவா திருமார்பா, உலகத்தையே உண்டவனான பெருமான் சம்ஹாரக் கடவுளாக இருக்கிறார். திருமார்பா, மார்பிலே திருமார்பை தரித்தவனே, இப்படிப்பட்ட பெருமானே உன்னிடத்தில் ஒரே ஒரு பிரார்த்தனை. என்னுடைய ஐந்து புலன்கள், கண்ணு காது மூக்கு நாக்கு தோல், ஐந்து புலன்களும் என்னை மிகவும் வருத்தப்பட வைக்கின்றன, துன்புறுத்துகின்றன. ஐவர் என்னுள் புகுந்து ஒழியாது அருவி தின்றிட அஞ்சி, இவர்கள் படுத்தக்கூடிய பாடை நினைத்தாலே எனக்கு பயமா இருக்கு. ஒரு இந்திரியத்தை வெல்வதற்கே எனக்கு சக்தி இல்லை, இதில் ஐந்து இந்திரியங்கள் சேர்த்து என்னை துன்புறுத்தினால் நான் எப்படி மீண்டு வர முடியும்? அதனால் பகவானே நின் அடி அடைந்தேன், உன்னுடைய திருவடிகளையே சரணமாக பற்றிவிட்டேன். அழுந்தூர் மேல் திசை நின்ன வம்மானே நீதான் என்னை ரட்சிக்க வேண்டும். கூட செங்கமலவல்லி தாயாரோடு கோசகன் ஆமருவியப்பன் பெருமானை பற்றி திருமங்கையாழ்வார் பாடுகிறார். அப்படி திருவுக்கு திருவாகியவனாக கஸ்ரீ ஸ்ரீயஹா என்று ஆள வந்தார். அப்படியே சம்ஸ்கிருதத்தில் பாடினார். ஸ்ரீக்கு ஸ்ரீயாக, திருவுக்கு திருவாக பகவான் இருக்கிறான் என்று பாசுரம். அப்பேற்பட்ட வடிவத்தோடு இந்த தாயாரையும் இந்த ஊரிலே சேவித்துக் கொண்டோம். இது மற்றொரு சிறப்பு. அடுத்தது இந்த ஊரில் ஒரு சிறப்பு பார்க்க வேண்டும் என்றால் கம்பநாட்டாழ்வான் ராமாவதாரம்னு ராமாயணத்தை தமிழில் இயற்றினாரே, மிகப்பெரிய புலவரான கம்பநாட்டாழ்வான், அவர் பிறந்த ஊரே இந்த தேரெழுந்தூர் தான். இந்த ஊரில் அவருக்கு ஒரு சந்நிதி இருக்கிறது. கோவிலுக்குள்ளேயே கம்பர் தன்னுடைய மனைவியோடு கூட காட்சி அளிக்கிறார். அழகான சின்ன சந்நிதி. அந்த கம்பர் இந்த ஊரிலே பிறந்து வளர்ந்து இந்த பெருமானிடத்தில் மிகுந்த ஈடுபாடோடு இருந்தார். கீழே சொன்னேனே, நரசிங்க பெருமாள் தான் இந்த ஊரில் தேவாதிராஜனாக பிரகலாதனுக்கு காட்சியளித்தார் என்று. அப்ப நரசிம்ம பெருமானிடத்துல கம்பருக்கு தனி ஆர்வம் உண்டு. அதனால்தான் வால்மீகி ராமாயணத்துல இல்லாத ஒரு பகுதி, ராவணனுக்கு விபீஷணன் அறிவுரைகளை சொல்லும் பொழுது இரணிய வதைப்படலம் என்று ஒரு பகுதியை கம்பர் இயற்றியிருக்கிறார். இது வால்மீகி ராமாயணத்துல கிடையாது. ராவணனுக்கு ஹிரண்யகசிபுவை நரசிம்ம பெருமான் அழித்த கதையை சொல்லி, இதை போல்தான் உனக்கும் நேர்ந்துவிடும், அபச்சாரப்படாதே, சீதையை திரும்ப கொடுத்து விடு என்று அறிவுரை சொல்லுகிறான் விபீஷணன். இந்த கதை வால்மீகி ராமாயணத்துல கிடையாது, ஆனால் கம்பராமாயணத்தில் உண்டு. ஏன் நரசிம்மனிடத்தில் அப்படி என்ன ஆசை என்றால், பிறந்தது தேரெழுந்தூரில், தேரெழுந்தூர் பெருமானே நரசிம்மமூர்த்தியாக காட்சியளித்தவர். அதனால விசேஷ கடாட்சத்தோடு கம்பர் இந்த இரணியவதை படலத்தை பாடினார். அவருக்கு கம்பர் மேடு என்று தனியா கோவிலுக்கு வெளியேயும் ஒரு இடம் சந்நிதி உள்ளது. கோவிலுக்கு உள்ளேயே ஒரு சின்ன சந்நிதியில் கம்பரையும் அவருடைய மனைவியையும் சேவித்துக் கொள்ளுகிறோம். இந்த ஊரினுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல். கம்பன் பிறந்த ஊர், காவிரி தங்குமூர், கும்பமுனி சாபம் குலைந்த ஊர், செம்பதுமத்தாக ஆகத்து நான்முகனும் தாதையும் தேடிக் காணா ஓதகத்தார் வாழும் அழுந்தூர். அழுந்தூருக்கு என்னென்ன பெருமை? கம்பர் பிறந்த ஊர், காவிரி தங்குமூர், காவிரி தாய் வந்து இங்குதானே தவம் செய்து கும்பமுனி சாபம் தொலைந்த ஊர். கும்பமுனினா அகஸ்தியர், அவர் கொடுத்த சாபம் காவிரி தாய்க்கு இந்த இடத்துல தானே நீங்கியது, அந்த பெருமை இருக்கிறது. அதுக்கு மேலே செம்பதுமத் தாதகத்து நான்முகனும், பத்மத்தில் அமர்ந்தவனான நான்முகன், அவர் வந்து கண்ணனிடத்திலே அபச்சாரப்பட்டு அவனுடைய பெருமையை புரிந்து கொண்ட ஊர். இப்படி இத்தனை பெருமைகள் இந்த ஊருக்கு இருக்கின்றன என்று பெரியோர்கள் பாடுகிறார்கள். அப்ப செங்கமலவல்லி தாயாரையும் சேவித்துக் கொண்டோம், தர்ஷ புஷ்கரணையும் சேவித்துக் கொண்டோம், அருகில கம்பருடைய சந்நிதியும் சேவித்துக் கொண்டோம். இதை தவிர இந்த ஊரில் ரெண்டு முக்கியமான கோவில்கள் இருக்கின்றன. ஒன்று கோவிந்தராஜ பெருமானுடைய சந்நிதி, மற்றொன்று ரங்கநாத பெருமானுக்கு சந்நிதி. இவர்கள் ரெண்டு பேரும் ஏன் இங்கு வந்தார்கள் என்றால், மூணு பேர் கோயில், திருமலை, பெருமாள் கோவில், ஸ்ரீரங்கம், திருமலை, காஞ்சிபுரம்னு மூணு இடத்துல சேவிக்கிறோம் இல்லையோ, இங்கு மூணு பேரையும் ஒரே இடத்துல சேவிக்கலாம். ஸ்ரீரங்கத்து பெருமான் ரங்கநாதனாக வந்து விட்டார், திருப்பதியில் இருக்கிற பெருமான் கோவிந்தராஜனாக வந்து விட்டார், தேரெழுந்தூர் பெருமானுக்கு தேவாதிராஜன், காஞ்சிபுரத்து பெருமாள் பேர் தான் இவருக்கும். அப்ப மூன்று திருத்தலங்களையும் இந்த இடத்திலேயே சேவித்துக் கொள்ளலாம் என்பதற்காக மூவரும் காட்சியளித்தார்கள். இன்னொரு புறம் கம்பர் பிறந்தது தேரெழுந்தூரிலாக இருந்தாலும் தன்னுடைய கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்தினது ஒன்று ஸ்ரீரங்கத்தில், மற்றொன்று சிதம்பரத்தில். அப்ப அந்த ரெண்டு பெருமாளும் அவருக்காக இங்கே வந்துட்டாளாம். ஸ்ரீரங்கத்து பெருமாளும் ரங்கநாதனாக வந்தார், சிதம்பரத்து பெருமாள் கோவிந்தராஜனும் இங்கு வந்து காட்சியளிக்கிறார். அப்ப இந்த ரெண்டு சன்னதிகள் இருக்கின்றன. இதுல முதலிலே ரங்கநாத பெருமான் சன்னதிக்கு வந்தோம்னால் ரொம்ப அழகான பெருமாள், சயன திருக்கோலத்தில் வர்ண கலாபம், திருமேனி முழுக்க வண்ணங்களோடு பெருமான் காட்சி அளிக்கிறார். ஒரு சிறப்பு, அவருடைய தலையை ஸ்ரீதேவி நாச்சியார் மடியில் வைத்திருக்கிறார். அவருடைய திருவடிகளை பூதேவி நாச்சியாருடைய மடியிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். நாபியிலிருந்து பிரம்மா தோன்றி இருக்கிறார். பிரம்மா குழந்தை தானே, பிறந்த குழந்தைக்கு விளையாடுறதுக்கு தானே பொம்மை கொடுக்க வேண்டாமா? தன்னுடைய சங்க சக்கரங்களையே பொம்மையா பிரம்மாவுக்கு கொடுத்து விட்டு ரெண்டு கைகளோடு பெருமான் படுத்துட்டு இருக்கார். ஒரு கையை தலைக்கு அணையா வச்சுருக்கார், இன்னொரு கையை நீட்டி கொண்டிருக்கிறார். சங்க சக்கரங்கள் அவர் கையில இருக்காது, பிரம்மாவுக்கு ரெண்டு பக்கத்துல இருக்கும். எதுக்குன்னா குழந்தைக்கு விளையாடுவதற்காக இப்படி கிலுகிலுப்பை எல்லாம் கொடுப்பாளோ இல்லையோ, அதை போல் பகவான் கொடுத்து வைத்திருக்கிறார். இப்படி அழகான திருக்கோலத்தில் திருவரங்கநாதனை சேவித்துக் கொள்ளுகிறோம். கூடவே இங்கு ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர்கள் இவர்களுக்கும் சந்நிதி இருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம். ரங்கநாயகி தாயாருக்கும் தனியா சந்நிதி இருக்கு. மற்றொரு கோவில் கோவிந்தராஜர் சந்நிதிக்கு வந்தோம் என்றால் அங்கு அழகான வடிவத்தில் அபயஹஸ்தம், கதை, சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு பகவான் ரொம்ப தொன்மையான வடிவத்தோடு கோவிந்தராஜனாகவும் இந்த இடத்துல சேவை சாதிக்கிறார். அப்ப நின்ன திருக்கோலம், இருந்த திருக்கோலம், கிடந்த திருக்கோலம் அனைத்தையும் இந்த ஊரிலே நாம் சேவித்துக் கொள்ளலாம். இப்படி பல பெருமைகள், பெருமானுடைய பெருமை, பெருமானுடைய சௌலபியம், பெருமானுடைய அழகு, தாயாரனுடைய கருணை, இது அனைத்தையும் நாம் சேவிக்க வேண்டுமென்றால் ஒரே ஊருக்கு வந்தா போரும். தேரெழுந்தூர்னு கேட்டுக்கொண்டு எப்படியாவது வந்து விடுங்கள். வந்து சேவித்தால் போகணும்னு நமக்கு எண்ணமே வராது. இந்த பெருமானோடையே வாழ வேண்டும் என்று தோன்றிவிடும். அப்படி அழகான ஒரு ஊர், இயற்கை சூழல் நிறைந்த ஒரு சூழலிலே பகவான் இருக்கிறான். இனி ஒரே ஒரு விஷயம் பார்க்கணும். திருமங்கையாழ்வார் இந்த பெருமானுக்கு மங்களாசாசனம் பாடினார். அதுவே ஒரு சுவையான கதை. என்னவென்று அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.